ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, போரூர் நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. எல்லாம் அழகழகான வீடு. போரூர் ரவுண்ட் வந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா PSBB school இருக்குது, ஃப்ரான்சிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, அமிர்தா ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாப்பு, தடிக்கு விழுந்தால் பஸ் ஸ்டாப்பு, அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் எல்லா கேட்டட் கம்யூனிட்டியில் எல்லா வீடும் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிஸு. அதில் இந்த வீடு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இந்த வீடை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக பில்டர் தரப்புலேருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான அதிரடி ஆஃபர் இருக்குங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 15 lakhs சொல்கிறாங்க. வர்றவங்க இந்த வீக்கெண்டுக்குள்ளே, அதாவது தை மாதம் முடியறதுக்குள்ளே வர 16ஆம் தேதிக்குள்ளே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா 5 lakhs அப்படியே டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து 5 lakhs discount வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா 3 பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி ஃபிட் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை 5 lakhs class discount வேணாலும் ஸ்ட்ரெயிட்டாகவே வாங்கிக்கலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா A to Z சேனல்லேருந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் அவங்க பில்டர் தரப்புலேருந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த பண்ணிங்கன்னா அந்த ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிகன்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த வீடு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட வீடு தான். நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ப்ளஸ் வந்து உள்ளே போகிறதுக்கும் சேம் கேட்டாக தாங்க இருக்குது. செட் பேக்லாம் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 1020-25 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் தாங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் தனியாக வந்து உங்கள் ஒரு 3 பைக் நிறுத்திக்கலாம். இந்த சைடில் கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங் தான். ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்திக்கலாம். மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அற்புதமான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு. இதுதான் செட் பேக் தான் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடு ரோடுங்க. ஃப்ரண்ட் சைடில் இதுவும் 24 அடி ரோடு, அந்த சைட்லேயும் ஒரு ரோடு வந்து இருக்குங்க. ஸோ டபுள் சைடு ரோடு கொண்ட வீடு தான். வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீ வுட்ல அழகாக வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கேட் எம்எஸ்ல அழகாகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இந்த சைட்லேயும் ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இங்கே washing machine provision, inverter point, இங்கே வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் போட்டு அருமையாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் டைப்பில் இருக்குது, ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து வுட்டெல்லாம் வந்து ஃபர்னிஷ் பண்ணதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து வாட்டர் ப்ரூஃப் வுட்டில் தான் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு. அதுவும் வந்து அழகான ஃப்ரெஷ் வுட் டோர் தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டு சைடு ரோடு சொன்னல, உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு சைடு ரோடோட வியூ பாருங்கள். இது வந்து ரோடு தாங்க. ஸோ இந்த சைடு ரோடும் இருக்குது, அந்த சைட்லேயும் இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தான். அதனால் உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் வுட்டில் தான் பண்ணியிருக்கோங்க. ஸ்டெப்ஸுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அழகாக வந்து கிரானைட் பண்ணியிருக்கோம். சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்கோம். நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். நல்லா ஈஸியாக வந்து நடந்து போகலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு, அது ஒரு பெட்ரூமுங்க. வாங்க இந்த பெட்ரூம் போய் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோர் தான். அழகான ஃப்ரெஷ் வுட் டோர் தான். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13.5க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. மேலே வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. பெரிய கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ரெண்டு சைடு கபோர்டு இருக்குது. இது வந்து கம்ப்யூட்டருக்காக வச்சுருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து பெருசாக கபோர்டு பாருங்கள், எவ்வளோ டெப்த் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்டு தான். மேலே லாஃப்ட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கம்ப்யூட்டருக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்டு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. கீழே ட்ராஸும் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். மேலே சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு ஒரு டோரு. இந்த டோர்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பால்கனிங்க. பால்கனி நல்லா ஸ்பேஷியஸாக 4க்கு ஒரு 20ன்ற சைஸில் பால்கனி இருக்குது. பால்கனியோட வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து இண்டிவிஜுவல் வீடு தான். இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கேயும் எலிவேஷன் டைல்ஸு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. வாங்க போயிட்டு இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி இருக்குங்க. இங்கே டிவி வேணாலும் டிவி வைக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. நல்ல ரெண்டு ஜன்னல் வச்சு மஸ்கிட்டோ நெட்டோட நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 17ன்ற சைஸில் இருக்குங்க. இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் நல்லா பெருசாகவே இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆஃபரில் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் வீட்டுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். Thank you.